வள்ளலாரின் 202வது பிறந்தநாளையொட்டி வடலூரில் உள்ள தர்மசாலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கொடியேற்றி தொடர் அன்னதானத்தை துவக்கி வைத்தார். வள்ளலார் சர்வதேச மையம் சில காரணங்களுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. விரைவில் அது முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு மீண்டும் கட்டுமான பணிகள் துவங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடல் பாடிய வள்ளல் பெருமானின் 202வது பிறந்தநாள் இன்று. ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளன்று அவர் பிறந்த ஊரான மருதூர் மற்றும் அவர் நிறுவிய வடலூர் சத்திய சபையிலும் கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இன்று 202வது பிறந்தநாளை முன்னிட்டு கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் வடலூர் சத்தியஞான சபையில் சன்மார்க்க கொடியினை ஏற்றி வைத்து பின்னர் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, வள்ளலாரின் புகழை உலகமெங்கும் எடுத்துரைக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முதன் முதலில் முப்பெரும் விழா வரலாறு நடத்தப்பட்டது. அதேபோல் தேர்தல் வாக்குறுதியில் வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி 99 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சர்வதேச மையத்திற்கான பணிகள் வடலூரில் துவங்கியது. ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக தற்போது அது நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் வள்ளலார் சர்வதேச மையத்திற்கான கட்டுமான பணிகள் விரைவில் துவங்கும் என தெரிவித்தார்.
வள்ளலாரை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற பல நல்ல காரியங்கள் நடந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. வள்ளலார் பெயரில் அவர் வாழ்ந்த பகுதியில் பேருந்து நிலையத்திற்கு அவர் பெயரை வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த பகுதிக்கு வள்ளலார் நகர் என்று பெயர் சூட்டி பெருமை பெற்றவர், பெருமை சேர்த்தவர் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய வழியிலே இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் தேர்தல் அறிக்கையிலே கூறியிருந்த சர்வதேச உலக தரத்திலான ஒரு மையத்தை ஏற்படுத்துவேன் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த அறிவிற்கேற்ப 99 கோடி ரூபாய் செலவில் அந்த பணிகள் துவக்கப்பட்டு இடையில் சிறு தடைகளால் பணிகள் தொடர்ந்து நடைபெறாது இருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது அந்த பணிகள் துவக்கப்படுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகின்ற வேலை வந்திருக்கிறது. அருட்பிரகாச வள்ளலாருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் முப்பெரும் விழாவை கொண்டாடினார். அவர் அவதரித்த தினம், அவர் மறைவித்த தினம், அவர் தர்ம சாலையை துவக்கிய தினம் என்று மூன்றையும் ஒருங்கிணைத்து ஓராண்டு முழுவதும் 52 வாரங்கள் தமிழ்நாடு முழுவதும் அவர் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணம் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி போன்ற பல போட்டிகளை நடத்தி ஆண்டு முழுவதும் அன்னதானத்தை துவக்கி வைத்து அவர் பெயரில் தபால் உரையை துவக்கி வைத்தும் ஓராண்டு முழுவதற்கும் ஆகின்ற 3,25,00,000 ரூபாய் செலவை அரசு நிதியாக வழங்கி அதற்கு நம்முடைய வானவராயர் அவருடைய தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து முதல் நிகழ்ச்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் 2022ஆம் ஆண்டு இதேபோல் அவர் மறுவித்த இந்த தினத்தில் தொடங்கினார். மயிலையிலே முடிவுறுகின்ற அந்த ஓராண்டு நிகழ்ச்சி நம்முடைய சென்னையிலே இருக்கின்ற கலைவாணர் அரங்கத்திலே மிக பிரம்மாண்டமாக தொடங்கி இந்த வள்ளலார் சர்வதேச மையம் கட்டுவதற்குண்டான அரசு ஆணையையும் அன்றைக்கு நம்முடைய கிருஷ்ணதேவராயர் அவர்களுடைய திருக்கரங்களில் ஒப்படைத்தார். தொடர்ந்து வள்ளலாருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த நாளை காருண்ய தினமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்றார். தொடர்ந்து வள்ளலார் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற அரசாக, வாழும் வள்ளலாராக எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆற்றுகின்ற பணியில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இந்த அனைத்து பணிகளுக்கும் உறுதுணையாக இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் MRK Panneerselvam அவர்களுக்கு இந்த நேரத்தில் துறையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, துறையினுடைய அன்பிற்கினிய ஆணையாளர் ஸ்ரீதரன் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும், இந்த மாவட்டத்துடைய காவல் ஆணையாளர், இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் ஆகியோருக்கும் இந்த பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பை நல்கி வருவதற்காக என்னுடைய நன்றியை துறையினுடைய அமைச்சர் என்ற சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.